நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
போலியாக பிசிஆர் வழக்கு பதிவு செய்த காவல்துறையை கண்டித்து வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் சார்பாக வேடசந்தூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியாம்பாறை ஆனைப்பட்டியை சேர்ந்தவர் வைரமணி. பக்கத்து ஊரான வேடப்பட்டி சேர்ந்த மாதவராஜா என்பவருக்கும் வைரமணிக்கும் நிலப்பிரச்சனையில் வழக்கு நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் வைரமணியின் தோட்டத்திற்கு சென்று மாதவராஜா பிரச்சனை செய்ததாக கூறப்படுகிறது. அதனை திசை திருப்பும் வகையில் தன்னை வைரமணி ஜாதியை பற்றி பேசினார் என்று மாதவராஜா குஜிலியாம்பாறை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். காவல்துறையினரும் முறையாக விசாரிக்காமல் பிசிஆர் வழக்கு பதிவு செய்துவிட்டனர். இதனை கண்டித்து வெள்ளாளர் முன்னேற்றக் கழக மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா தலைமையில் வேடசந்தூர் ஆத்துமேட்டில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பிறகு அவர் பேட்டியளித்த போது, முறையாக விசாரிக்காமல் பல்வேறு இடங்களில் பிசிஆர் வழக்குகள் பதியப்பட்டு வருகிறது. இதனால் அப்பாவி இளைஞர்கள் மற்றும் தொழிலதிபர்கள், காவல்துறையினர் வரை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். உடனடியாக தமிழக முதலமைச்சர் இதற்காக ஒரு குழு அமைத்து ஒரு நீதிபதி தலைமையில் விசாரணை அமைத்த பிறகு பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்று பேட்டியளித்தார். மேலும் குஜிலியாம்பாறை காவல்துறையினர் தவறுதலாக பதிவு செய்துவிட்டோம் என்று கூறியதாகவும் பேட்டியளித்தார்.
கடந்த பதினஞ்சாம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சரகத்துக்கு உட்பட்ட குஜிலியம்பாறை காவல் நிலையத்துல எங்கள் கட்சிக்காரர் வைரமணி என்ற எங்க சமூகத்தை சேர்ந்த பெண் மீது போலி பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமா நாங்க காவல்துறையிட்ட விசாரித்த போது இது வந்து எங்களுக்கு சில கட்சிகளின் அழுத்தத்தின் பேர்ல இந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். இது தவறுதான் என்பது போலிதான் என்பது எங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக உரிய விசாரணை செய்து கண்டிப்பாக யாருக்கும் பாதகம் இல்லாம முடிப்போம் அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க. ஆனா பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இதே போல் எத்தனையோ இடங்கள்ல சாமானிய மக்கள் மீது இந்த பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. சமூக நீதி பேசும் அனைத்து சமூகத்திற்கும் உண்டான அரசு என்று நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துல இந்த பிசிஆர் வழக்கை ஒரு குறிப்பிட்ட கும்பல் தவறாக பணம் பறிக்கும் எண்ணத்தோடு தொடர்ந்து இந்த சாமானிய மக்கள் மீது பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணிக்கிறாங்க. இதை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. இதற்கு தமிழக அரசும் காவல்துறையும் நீதித்துறையும் இந்த தவறாக பொய் வழக்கு போடுகின்ற கும்பலை கண்டிக்கும் விதமாக, ஒடுக்கும் விதமாக சட்ட திட்டங்களை ஒழுங்கு நடவடிக்கை கொண்டு வந்து இந்த பிசிஆர் வழக்கு தனி நீதிபதி உருவாக்கி உண்மை நிலையை விசாரித்து அதற்கு அப்புறம் தான் பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணணும். ஏன்னா ஆயிரம் குற்றவாளி தப்பித்தாலும் ஒரு நிரபராதி கூட தண்டனையில் மாட்டிவிடக் கூடாது என்ற ஒரு உயர்ந்த கொள்கையில் இந்த சட்ட திட்டத்தை உருவாக்கி இருக்கின்ற அம்பேத்கரின் கொள்கைக்கு எதிராக இன்னைக்கு இந்த பிசிஆர் சட்டத்தை, வன்கொடுமை சட்டத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற கும்பலுக்கு நாங்கள் அனைவரும் எதிராக ஒரே அணியில் இணைந்திருக்கிறோம்.